Praise Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துகள். ஒரு வசனத்தை கூட வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். அப்போது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலகம் பண்ணினீர்கள். நான் கொஞ்ச ஜனம் உள்ளவன், அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி நானும் என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்க வெட்டி போடுவார்களே என்றான். இந்த வசனம் வந்து யாக்கோபு தன்னுடைய பன்னெண்டு குமாரர்கள் இரண்டு குமாரர்களான லேவி சிமியோனை பார்த்து சொல்லுகிறார். ஏனென்றால் அவனுடைய மகளாகிய தீனாள் வேறு ஒருவனால வெளியே போகப்படும் போது வேறொரு நாள் கற்பழிக்கப்பட்டு ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கப்படும் போது யாக்கோபு போய் அந்த கற்பழி தன்னுடைய மகளை கற்பழித்த அவர்களோடு கூட சில உடன்படிக்கை செய்து சமாதானம் செய்த பின்பாக தன்னுடைய இதுல தன்னுடைய இரண்டு குமாரர்கள் புறப்பட்டு போய் அவங்க அந்த உடன்படிக்கையின் சில காரியங்களை செய்து முடித்த பின்பு பலவீனமா இருக்கிற காலகட்டங்கள்ல இவங்க புறப்பட்டு போய் தன்னுடைய தங்கச்சி இப்படி செய்து விட்டார்களே என்று அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் அநேக ஆண்களை வெட்டிட்டு வந்துடுறாங்க. இவங்க தன்னுடைய தங்கச்சி மேல இருக்கிற பாசத்தினால செய்யல, தனக்குள்ள இந்த கசப்புனால தன் தகப்பனுடைய வார்த்தையை மீறி தன்னுடைய தகப்பனுடைய கட்டுப்பாடுகள் எல்லாம் மீறி இவங்க போயிட்டு மனசுக்குள்ள அந்த கசப்பை வச்சுக்கிட்டு அந்த இதுல ஒரு மோசமான காரியத்தை செஞ்சுட்டு வந்துடுறாங்க. இந்த காரியம் யாக்கோபை ரொம்ப பாதிக்குது. அப்போதான் இந்த வார்த்தையை சொல்றாரு, நீங்க இந்த கானானிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என் வாசனையை கெடுத்து போட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு யாக்கோபு தன் தகப்பனுடைய தன் தகப்பனுடைய வார்த்தையை மீறி தன்னுடைய இரண்டு குமாரர்களும் போயிட்டு அந்த கொடூரமான காரியத்தை செஞ்சதுனால அவர் வார்த்தை சொல்றாரு, என் வாசனையை பெரிசியர்கள் கானானியத்தில் நீங்க கெடுத்து போட்டுட்டீங்க. இப்ப இன்னைக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலக இந்த உலகத்துல நம்மளை கொண்டு வந்து வச்சுக்கிற காரணம் எதுக்காக தெரியுங்களா? நம்ம தேவனுக்கு வாசனையா இருக்கும்படியாக, தேவனுக்கு சுகந்த வாசனையாக நற்கந்தமாக ஒவ்வொரு இடமும் நாம் வீசும்படியாக கர்த்தர் நம்மளை உருவாக்கி வச்சிருக்கிறார். இந்த இடத்துல ஒரு சாதாரண தகப்பன், உலகத்தின் தகப்பனாகிய யாக்கோபுக்கே இப்படிப்பட்ட ஒரு காரியம், அதாவது தன்னுடைய இரண்டு குமாரர்களும் சொல்றாரு, இவரு இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு முன்பாக என் வாசனையை கெடுத்துட்டீங்களே அப்படின்ட்டு திட்டுறார். இன்னைக்கு நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை வாசனையா இருக்கும்படியாக, நம்மளுக்கு சுகந்த வாசனையாகவும் நற்கந்தமாக வீசும்படி இந்த உலகத்தில் வச்சிருக்கிற நாம இப்ப எப்படி இருக்கிறோம்? இந்த உலக ஜனங்களுக்கு முன்பாக, அநேக ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு முன்பாக நம்ம வாசனையா வீசுவதற்கு பதிலாக தேவனுடைய வாசனையை நம்ம இன்னைக்கு கெடுத்து போட்டுட்டு இருக்கிறோம்.
ஆண்டவர் நம்மை அழகாக படைத்து இந்த உலகத்துல கொண்டு வந்து ஜீவனை கொடுத்து இந்த உலகத்துல நம்மை நல்ல வசதிகளோடு நல்ல ஆலயத்துக்கு போயிட்டு இருக்கிறோம், நல்ல வீட்டு வாசலை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். ஆனா நாம என்ன பண்றது இல்லைங்களா? அநேக முறை இந்த சிமியோனும் லேவியையும் போல தகப்பனுடைய வார்த்தை மீறி போனது போல நாமும் ஆண்டுடைய வார்த்தைகளை மீறி, ஆண்டுடைய வேத வசனத்தை மீறி, ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற அநேக ஆசீர்வாதமான காரியங்கள் மீறி உலகத்துக்குள்ளாக நம்ம போய் என்ன பண்றோம்னாக்கா உலகத்தோட இணைந்து உலகத்தார் பண்ணுகிறது போல நாமளும் செய்ததுனால பல முறை ஏசப்பாவுக்கு நம்ம வாசனையா இல்லாம ஏசப்பா வாசனை நம்ம கெடுத்து போற்றவங்களா இருக்கிறோம். நம்ம அப்படி இருக்கக்கூடாது, நம்ம அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு நம்ம வாசனையா இருக்க வேண்டும். உலக ஜனங்களுக்கு தேவனுடைய சுவிசேஷம் என்கிற நற்செய்தியை கொண்டு போய் வாசனையா வீச பண்ணுகிற ஒரு நல்ல தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார், ஆண்டவர் விரும்புகிறார். அவரை நம்ம அவருக்கு நம்ம சுகந்த வாசனையா என்னை நுகர்ந்து மகிழுமையா அப்படின்னு ஃபாதர் பாடுகிறார். அதே போல ஆண்டவருக்கு நம்ம சுகந்த வாசனையாக்கணும். அவர் நுகர்ந்து மகிழுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை அந்த அளவுக்கு சாட்சி உள்ள வாழ்க்கையா இருக்கணும். அக்கம் பக்கம் பாக்குறவங்களுக்கு தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு காரியமாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். வாழ்க்கை மாத்திரமில்லை, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய ஒவ்வொரு காரியம், நம்முடைய ஊழியங்கள் எல்லாமே தேவன் விரும்புகிற காரியமாய், தேவன் சுகந்த வாசனையாய் நுகர்ந்து மகிழ மகிழ்கிற காரியமாய் நம்முடைய வாழ்க்கை எனக்கு இருக்குதா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சில நேரங்கள்ல நம்முடைய சுயத்தினால, நம்முடைய கோபத்தினால தேவன் தேவன் பிரியப்படுகிற சில இடங்கள் கர்த்தர் நம் நம்முடைய வாழ்க்கையில சில காரியம் வரப்படும் போது அந்த இடத்துல ஆண்டவர் மகிமைப்பட வேண்டிய இடத்துல எத்தனை முறை நம்மால தேவனுடைய நாமம் தூஷிக்கப்பட்டிருக்கும், தேவனுடைய வாசனம் கெடுத்து போடப்பட்டிருக்கும். யோசிச்சு பாருங்களேன். சொந்தக்காரங்க மத்தியில, உறவினர்கள் மத்தியில, நண்பர்கள் மத்தியில, நம்ம ஊழியம் செய்கிற கிராம பகுதியில சில காரியம் நம்மளுக்கு விரோதமாய் நம்மளுக்கு கோபத்தை உண்டு பண்ணுகிற காரியம் வரப்படும் போது நாம நம்முடைய தகுதியை இழந்து, நம்முடைய அழைப்பை இழந்து, நம்ம எப்பேற்பட்ட ஆண்டவருக்குள்ளாக இருக்கணுன்றதெல்லாம் மறந்து அந்த இடத்துல சாதாரண ஒரு மனிதர்களை போல தேவனுடைய வாசனையை கிழித்து போடுகிறவர்களாய் நம்ம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம செய்யற சின்ன சின்ன காரியங்கள் தேவன் நம்ம இஷ்டத்துக்கும் வாழ்வதற்காக நம்ம அழைக்கப்படவில்லை. அவர் நம்மை அலங்காரமாய் பார்க்கிறார், நம்மளை மிகப்பெரிய ஒரு வாசனையாய் பார்க்கிறார். இன்னைக்கு நாம கர்த்தர் நம்மளை வாசனையா வச்சிருக்கிறார். நாம அவருடைய வாசனை கெடுத்து போடுகிறதா இல்லாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் தெருக்கள் தோறும் ஒவ்வொரு இடங்களிலும் தெருக்களிலும் வீதிகளிலும் தேவனுக்கு சுவிசேஷம் என்கிற வாசனையை வீச பண்ணுகிற ஒரு நற்கந்தமாய் நாம இருக்கும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அதனால சிமியோன் லேவி அவங்க செய்த தப்பித்தங்களை போல அவங்க ஒண்ணு தன் தங்கச்சி மேல பாசத்தினால அங்க போய் அந்த காரியத்தை செய்யறாங்க. அவங்களுக்குள்ள இந்த கசப்பு, அந்த கொலை பாதகம் என்கிற வெறி செயல் தான் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை அவங்களுக்குள்ள கொண்டு வர செய்யுது. இன்னைக்கு நமக்குள்ள தேவனுக்கு விரும்பாத சில காரியங்கள், பகைமை, கசப்பு, முன்கோபம், விரோதம், இதெல்லாம் இருந்ததுனால அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு தேவன் விரும்புகிற ஆவிக்குரிய கனியினால நம்முடைய வாழ்க்கையை வெளிப்படுத்துவோம். தேவனுக்கு நற்கந்தமாய், தேவனுக்கு வாசனை வீசுகிற ஒரு நறுமணமான பிள்ளைகள் நம்ம இருக்கும்படியாக நம்ம மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.